Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் முருக அன்பர்கள் உங்களோடு அருணகிரியாரின் பாதையில் Thiruppugazh தலங்களை வலம் வந்து கொண்டு இருக்கின்றோம். மானசீக தரிசனம். வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த அனைத்து தலங்களையும் கண்டு தரிசித்து அந்த பன்னிருகை வள்ளலின் அருளை பெறமாட்டுமா என்ற ஒரு ஏக்கம். ஆனா இதுல ஒரு அழகு என்னவென்றால், பல தலங்களும் தமிழகத்தில் நாம தரிசித்த தலங்கள். ஏன்னா சிவாலயங்கள் பெரும்பாலும் உள்ளன. இன்று நாம் எந்த இடத்திற்கு செல்ல இருக்கின்றோம் தெரியுமா? ஏழு முக்திபுரி என்று சொல்லப்படும் இடங்கள் நம்முடைய இந்தியாவில் உண்டு. அதில் ஆறு எங்க இருக்கு தெரியுமா? வட இந்தியாவில் தான் உள்ளது. காசி, அயோத்தி, மதுரா, அவந்திகா, இப்படி எல்லாமே ஆறுமே அங்கதான். அப்படி ஆறு அங்க இருக்கும் பொழுது ஒன்று மட்டும்தான் தென்னாடுன்னு சொல்லக்கூடிய நம்முடைய தமிழகத்தில் இருக்கு. ஆந்திரா, கேரளா, கர்நாடகம்னு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே ஒரு முக்திபுரி, அதுதான் தமிழகத்தில் இருக்கும் காஞ்சி. பெண்களில் அழகில் சிறந்தவள் ரம்பை, ஆண்களில் சிறந்தவர் திருமால், பூக்களில் சிறந்தது ஜாதி, நகரத்தில் சிறந்தது காஞ்சி அப்படின்ற ஒரு வடமொழியில ஆஹ் ஒரு பழமொழியே உண்டு. அப்படி சிறந்த நகரம் காஞ்சி. பல காலம் சங்க இலக்கியத்துல கூட பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி அப்படின்ற ஒரு அற்புதமான இலக்கிய நூல் உண்டு. ஏன்னா அந்த காலத்திலேயே மதுரையும் காஞ்சியும் பெரிய அளவுல நகரமாக போற்றப்பட்டு ஆம் ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்பு, இப்படி அந்த காலத்திலேயே ரொம்ப நவீன வசதிகளோட இருந்த இரண்டு விஷயங்களாக பார்க்கப்படுகின்றன. இதுல ஒரு ஒத்துமை என்னன்னா, மதுரை காஞ்சியா, மதுரையில மீனாட்சி, காஞ்சியில காமாட்சி, இவர்கள் இரண்டும் அவர் அந்த அம்பாள் அரசாட்சி புரியக்கூடிய இடத்துலதான் இத்தனை வைபவமும் இருந்தது. அம்பாளுக்கு ஏற்றம் காஞ்சி அப்படின்னாலே காமாட்சி, சக்தி பீடங்களில் ஒன்று, தேவார பாடல் பெற்ற தலம், இப்படி புகழை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனா அதில் இன்னும் ஒரு அழகு உண்டு. அதுதான் குமார கடவுள், குமரக்கோட்டம் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய பெருமையும் இந்த இடத்தில் உண்டு. தொண்டை நாடு சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பல பல சான்றோர்களை கொடுத்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி. இன்றும் பட்டு ஆடைகள் அப்படின்னு சொன்னாலே நம் மனதிற்கு வருவது காஞ்சி. கோயில் நகரம் என்றும் சொல்லலாம். விஷ்ணு காஞ்சி, சிவகாஞ்சி. பாருங்க, காஞ்சிபுரம்னு சொல்ல ஆரம்பிச்சேன், அதனுடைய புகழை அடுக்கி கொண்டே செல்கின்றேன். நேரம் கருதி நிறுத்துகின்றேன். அந்த அளவு சொல்லி மாளாத புகழுடையது காஞ்சி மாநகரம். இந்த காஞ்சிபுரம் அப்படின்ற தொண்டை நாடு சான்றோர்கள் கூடியிருந்த இந்த இடத்திற்கு அருணகிரியார் வராம இருப்பாரா? இந்த இடத்துல மட்டும் ஆய்வு பிரகாரம் அந்த காஞ்சியில இருக்கக்கூடிய பல தலங்களுக்கும் சென்று பல காலம் அருணகிரியார் தங்கியிருக்க கூடும் அப்படின்றதுதான் நம்முடைய நம்பிக்கை. நாற்பத்தி நான்கு திருப்புகழை நமக்கு கொடுத்திருக்கின்றார் அருணகிரியார். இங்க ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், ஏகம் ஆம்ரம், ஒரு மாமரம். இன்றும் பார்த்தீர்கள் என்றால் நான்கு கிளைகள் நான்கு வேதங்களாக போற்றப்படும். நான்கு கிளைகளிலிருந்து வரும் மாங்காய் இருக்கு இல்லையா, மாங்கானா ஒண்ணு ஒரு மரத்துல ஒரு தன்மையா தான் இருக்கும். சில இடத்துல மாங்காயே தித்திப்பா இருக்கும், சில இடத்துல ரொம்ப புளிப்பா இருக்கும், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் போடுவதற்கு ஏதுவா இருக்கும். ஆனா இந்த ஒரு மரத்துல மட்டும் அப்படின்னா நான்கு சுவையுள்ள மாங்காய் நமக்கு கிடைக்கும். ஏகம் ஆம்ரம் அப்படின்னா ஒரு அற்புதமான மாமரத்தை தலவிருட்சமாக கொண்ட ஆலயம் ஏகாம்பரம், ஏகாம்பரேஸ்வரர். இங்க காமாட்சியினுடைய ஆட்சி அது உங்க எல்லாருக்குமே தெரியும். சுந்தரர் தனது ஆலம் தான் உகந்து அமுது செய்தானேன்னு பாடி தன்னுடைய இடக்கண் பெற்ற தலம். இப்படி சிவப்புகழை சொல்லிக்கொண்டே போலாம். நம்மளுடைய கதாநாயகன் இப்ப முருகர் இல்லையா, முருகன் புகழுக்கு வரலாம். உம் அப்பா அம்மா நடுவுல குழந்தை, இப்படித்தானே இருப்பாங்க ஒரு குடும்பம்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா வலது பக்கம் சுவாமி, இடது பக்கம் அம்பாள், நடுவுல குட்டி முருகரா இருக்கிற அற்புதமான வடிவத்துக்குத்தான் சோமாஸ்கந்தர் அப்படின்ற பேர். ச உமா ஸ்கந்தன், சனா சிவபெருமான், உமானா அம்பாள், ஸ்கந்தன் அப்படின்னா முருகப்பெருமான். இப்படியாகவே காஞ்சிபுரத்துல மூன்று கோயில்களும் உள்ளன. ஏகாம்பரேஸ்வரர் கால கோயில் வந்து அப்படியே சிவபெருமானா பார்த்தோம்னா, காஞ்சி காமாட்சி அம்மனுடைய ஆலயம் அப்படியே அம்பாள் வடிவமா பார்த்தோம்னா, இந்த ரெண்டு நா கோயில்களுக்கும் நடுநாயகமாக குழந்தை கோயிலாக குமரக்கோட்டம் அமைந்திருக்கும் பொழுது அப்படியே முக்கோண வடிவில் சோமாஸ்கந்த வடிவத்தில் மூன்று கோயில்களும் இந்த நகரத்தில் அமைந்திருப்பது சாலச் சிறந்தது. இப்ப குமரக்கோட்டத்துக்கு வரலாம். இந்த குமரக்கோட்டம் முருகனுடைய பல ஆலயங்களில் மிக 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 முக்கியமானவை. ஏன் எல்லா ஆலயத்துக்கு வந்தாலும் அடியன் முக்கியமானவைன்னு சொல்லுவேன். திருச்செந்தூரை சொல்லாம இருக்க முடியுமா? பழனியை சொல்லாம இருக்க முடியுமா? சிறுவாபுரியை சொல்லாம இருக்க முடியுமா? எல்லாத்துலேயும் நாயகன் அங்கே குடியிருக்கின்றான் அல்லவா? ஆனா இந்த குமரக்கோட்டம் சற்று இன்னுமே முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏன்? இந்த திருக்கோயில்ல வடமொழி புலமையும் தமிழ் புலமையும் கொண்ட கச்சியப்பர் அப்படின்ற ஒரு அர்ச்சகர் இருந்தார். முருகனை தினந்தோறும் அர்ச்சிப்பார், அபிஷேகம் பண்ணுவார், அலங்காரம் பண்ணுவார். முருகனே கதி, குமாரக்கடவுள், குமரக்கோட்டமே கதின்னு வாழ்ந்தவர். இவருடைய கனவில் முருகன் சென்று, கச்சியப்பரே, வடமொழியில மகாஸ்காந்தம்னு வியாசரால் அருளி செய்யப்பட்டதை அழகான தமிழ்ல நீங்க தான் உலகத்துக்கு தரணும். ஒரு வடமொழி புத்தகத்தை தமிழ்ல கொடுக்கணும்னா வடமொழியிலையும் ஆளுமை இருக்கணும், தமிழ்லையும் ஆளுமை இருக்கணும். வடமொழியில நல்ல ஞானம் இருந்தால் தான் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு அந்த லாங்குவேஜை புரிஞ்சுப்போம். தமிழ்ல நல்ல ஞானம் இருந்தால் தான் அதை அழகா மொழி மாற்றம் செய்து கொடுக்க முடியும். ஆனா கம்பராமாயணமோ கந்தபுராணமோ பார்த்தீங்கன்னா ஒரு மொழிபெயர்ப்பு நூல்லாம் இல்லைங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பல மொழிபெயர்ப்பு நூல்கள் அப்படின்றது உண்டு. ஆனா இவை இரண்டுமே மொழிபெயர்ப்பு நூல்கள் அல்ல. அப்ப எந்த மாதிரியான நூல்கள்? ரொம்பவே அற்புதமான தமிழில் இருக்கும் அத்தனை நயங்களும் ரசங்களும் கொண்ட தமிழ் படைப்பு. அதனுடைய தமிழ் நூல்னு சொன்னாலும் மொழிபெயர்ப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிதான் வால்மீகி கொடுத்த ராமாயணத்தை கம்பருடைய கம்பராமாயணம் அப்படியே மொழிபெயர்ப்பு நூலா சொல்ல முடியுமா? கம்பருடைய கற்பனை, கவிநயம், அவருடைய ஆற்றல் எப்படியோ அதற்கு சற்றும் குறையாமல் மகாஸ்காந்தம் என்று வியாசர் வடமொழியில் அருளியதை தமிழ் மொழியில் கந்த புராணம் என்று நம்முடைய கச்சியப்பர் எழுதுறார். எப்பவுமே நீங்க யோசிச்சுக்கோங்க, முருகனை வணங்க ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் சோதனை வரும். நான் ஆறு வாரம் இந்த கோயிலுக்கு போறேன், ஆறு வாரமும் போயிடுங்களேன், அது வரைக்கும் அந்த நாள் நமக்கு பெரிய வேலையே இருக்காது, ரொம்ப சீக்கிரம் போயிட்டு வந்துடலான்ற லெவல் இருக்கும். ஆனால் அந்த எப்போ வேண்டினோமோ அந்த ஆறு வாரத்துக்கு நமக்கு இல்லாத சோதனைகள் வரும். அது எதனாலனா நம்முடைய வினைகள் அதை தடுக்குமா. எங்கே நம்ம அந்த கோயில் பக்கம் போனால் வினைகள் குறைந்து நன்மை விளைவிக்கும் இல்லையா, அதனால வினைகள் பார்க்குமா. இறைவனுக்கு இந்த பிரச்சனையை தரலாம், இப்படி ஒரு நல்லா மழையை கொடுக்கலாம், இங்கே ஏதாவது பெருந்தொற்றை கொடுத்துடலாம், இல்லை இவங்க வீட்லேயே போகாத மாதிரி வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் பண்ணிடலாம். வினை அந்த அளவு நம்ம வாழ்க்கையில விளையாடும். ஆனால் வினையை எதிர்த்து முருகனை நாடி சென்றோம் என்றால் நாம் வினையை குறைத்து முருகன் அருளால் வாழலாம். இங்க இருக்கக்கூடிய இவர் முருகனுடைய அருளால் தினமும் எழுதுறார் பாடலை. நூறு நூறு பாடலா எழுது முருகனுடைய திருவடியில வச்சிருவார். அடுத்த நாள் காலையில அந்த நூறு பாடல்களுக்கான திருத்தத்தை முருகப்பெருமான் பண்ணுவார். இப்ப நான் எழுதுறேன், எழுதிட்டு அதுல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸா இருக்கலாம், இல்லை ஏதாவது வார்த்தைகள் இலக்கணம் அந்த மாதிரி பிழைனா யாராவது பெரியவங்க கிட்ட கொடுத்து திருத்தம் பார்ப்போம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நாளிதழ், வார இதழ், மாத இதழ்கள்லாம் திருத்தம் பார்ப்பாங்க. அதில் இருக்கிற அந்த எழுத்து பிழையோ சொல் பிழையோ இலக்கண பிழையோ இருக்கக்கூடாது. அது மாதிரி இந்த தமிழ்ல எழுதின கச்சியப்பருக்கு யார் திருத்தம் பார்த்தாங்கன்னா குமரக்கோட்டத்து முருகப்பெருமானே திருத்தம் பார்த்துருவார். அர்த்தஜாமம் முடியும், அப்பா முருகா இன்னைக்கு நான் எழுதின நூறு பாட்டை உன் காலடியில் வச்சுட்டு நான் அடுத்த நூறு பாட்டை எழுத போறேன் அப்படின்னு இவர் போயிடுவார். அடுத்த நாள் காலையில் எங்கெங்கெல்லாம் கரெக்ஷன்ஸ் பார்க்கணுமோ அதெல்லாம் முருகன் பார்த்து வச்சிடுவார். அடுத்த நாள் காலையில் அந்த இதுவை எடுத்து அடுத்த நாள் இரவு இவர் எழுதின அடுத்த நூறு பாடல்களை வச்சிருவார். இப்படியே எழுதின கச்சியப்பருடைய கந்தபுராணம் ஒரு நாள் திருவருளால் அரங்கேற்றம் அப்படின்ற அந்த நிலைக்கு வந்தது. இன்னைக்கும் குமரக்கோட்டம் போங்க, முருகன் மகா சாஸ்தா வடிவத்துல நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தங்க, பார்க்க வேண்டிய ஆலயம். காஞ்சிபுரம் போனீங்கன்னா கண்டிப்பா போக வேண்டிய ஆலயம். அந்த இடத்துல ஒரு மண்டபம் உண்டு, அதுதான் கந்தபுராணம் அரங்கேற்றிய மண்டபம் அப்படின்னு ரொம்பவே அற்புதமா அந்த திருக்கோயில அதை பராமரிச்சுன்னு வராங்க. வாரியார் சுவாமிகள் காலத்துல அந்த மண்டபத்தை இன்னுமே முக்கியத்துவம் கொடுத்து திருப்பணிகள் எல்லாம் நடைபெற்று இன்றும் இருக்கின்றன. அங்க இருக்கக்கூடிய குமரக்கோட்டத்து சுவாமியை வலம் வரும் பொழுது அங்க அருணகிரியார், பாம்பன் சுவாமிகள், வள்ளலார் இப்படின்ற முருகன் அடியார்கள் எப்படி பாரிமுனை கந்தசாமி கோயிலுக்கு போகும் பொழுது வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், ஸ்ரீமச்ச சிதம்பரம் சுவாமிகள் இப்படின்னு முருகன் அடியார்கள் இருப்பார்களோ அது போல அங்கேயும் பார்த்தீர்கள் என்றால் முருகனை வலம் வரும் பொழுது அங்கேயும் அருணகிரியார், பாம்பன் சுவாமிகள் இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்ப இதிலிருந்து என்ன தெரியுது? முருகனையும் முருக அடிமைகள், முருக அடியார்களையும் எக்காலத்திலும் பிரிக்க முடியாது. பெரியாழ்வார் சொல்வார், அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. பாரு இறைவா, அடியார்கள் நாங்களும் நீனும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதான் ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்துல ரொம்ப அழகா சாதிப்பார். அதுபோல முருகன் வழிபாட்டில் எந்த அளவு வேலுக்கு முக்கியத்துவமோ, மயிலுக்கு, சேவலுக்கு, வள்ளி தெய்வயானை, ஆறுமுகம், பன்னிருகை அப்படின்னு இதுக்கெல்லாம் முக்கியத்துவமோ, அதுபோல அடியார் கூட்டத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். இப்படியாக ஒரு நாள் கச்சியப்பர் அரங்கேற்றம் நிகழ்த்த ஆரம்பிக்கின்றார். முதல் பாட்டு காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பிள்ளையாரை வணங்கி துவங்குகின்றார். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் பொழுதே கூட்டத்துல நிறுத்து நிறுத்து நிறுத்து, இதுல இலக்கண பிழை இருக்கு, என்ன பாட்டு முருகனே திருத்தம் பண்றாருலாம் சொல்லி பொய் சொன்னீங்களா, எடுத்த முதல் வார்த்தையே தப்பு அப்படின்னு சோதனை. நமக்கு கூட பாருங்களேன், திருமணம் கை கூடி வரும், இல்லை வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும், வீடு முடிஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி நிமிடத்துல நொடியில ஏதாவது ஒன்று பிரச்சனையாக முடியும். இந்த சோதனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நாம் எந்த அளவு பொறுமையோடு அந்த பக்தியை கைவிடாமல் இருக்கின்றோம் என்று நம்முடைய பக்தியை சோதித்து எந்த ஒரு விஷயத்தில் சோதனை வந்தவோ அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நகர்ந்தாலும் அது சாதனையாகவே முடியும் அப்படின்ற ஒரு திருவிளையாடலை கச்சியப்பர் மூலமாக முருகப்பெருமான் நிகழ்த்தினார். அது எப்படி நிகழ்த்தினார், எப்படி முருகன் அதை சாதனையாக்கி காண்பித்தார், தொடர்ந்து தொடர்ந்து காஞ்சியில் இருக்கும் அற்புதத்தை தரிசிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.